கரியசோலை அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஈரநில தினம் அனுசரிக்கப்பட்டது. ஈரநில பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு கரியசோலை அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆல் the children Gudalur நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் பள்ளி குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் ஆகியன சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு பள்ளி குடிமக்கள் நுகர்வோர் மன்ற பொறுப்பு ஆசிரியர் மணி வாசகம் தலைமை தாங்கினார். ஆசிரியர் நிஷாந்த் முன்னிலை வகித்தார். பள்ளி ஆசிரியர் மார்கரெட் மேரி வரவேற்றார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது ஈரநிலம் என்னும் சதுப்பு நிலங்கள் நீர்பிடிப்பு பகுதியாக நீரை தேக்கி மக்களுக்கு வழங்கும் முக்கிய பணியை செய்கிறது. பூமியின் நுரையீரல் எனப்படும் சதுப்பு நிலங்கள் மக்களின் நீர் தேவையை பூர்த்தி செய்கிறது. நன்னீர் சதுப்பு நிலம் மற்றும் உவப்பு சதுப்பு நிலங்கள் இரு வகையாக உள்ளன. சதுப்பு நிலத்தில் உள்ள அலையாத்தி காடுகள் சுனாமி போன்ற பேரலைகள் ஏற்படும் போது பேரழிவுகளை தடுக்கும் தன்மை கொண்டது. சதுப்பு நிலங்கள் நீரை தேக்கி விவசாயம் மற்றும் குடிநீரை வழங்குகிறது. இதில் குப்பை கழிவுகள் கொட்டுவதால் மாசடைகிறது. மேலும் ரசாயன கழிவுகள் கலப்பது தேங்குவது மனிதர்களுக்கு மட்டுமின்றி சதுப்பு நிலங்கள் சார்ந்து வாழும் உயிரினங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே சதுப்பு நிலங்களை பாதுகாக்க ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டும் என்றார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் பேசும்போது சதுப்பு நிலங்களில் தற்போது மக்கள் குடியிருப்பு பகுதிகளாக மாற்றி வருகின்றனர். இதனால் கட்டிடங்கள் பாதிக்கும் தன்மையும் சதுப்பு நிலங்கள் அழியும் தன்மையும் உருவாகும். அவற்றை தவிர்க்க வேண்டும். சதுப்பு நிலம் பாதுகாப்பதால் மட்டுமே எதிர்கால நீர்வளம் பாதுகாக்க முடியும் என்றார். நிகழ்ச்சியில் அனைவரும் இயற்கை பாதுகாப்பு உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. முடிவில் ஆசிரியை மேகலா நன்றி கூறினார்.
தண்ணி இருந்தா காவாயை வந்து ஒரு அடிக்கு வெட்டுறதுக்கு பதிலாக பத்து அடி வெட்டி அந்த தண்ணியை என்ன வச்சிருவோம், அந்த நிலத்தை வத்த வச்சிருவோம். ஈரமா இருக்காம வத்த வச்சுட்டு அதுக்கு மேல வீடு கட்டுறது, பில்லர் போடுறது எல்லாம் இன்னைக்கு அப்படிதான் நடக்குது. அதனுடைய பாதிப்பு எங்க போகுது அப்படின்னு சொன்னா, எதிர்கால தலைமுறைகளும் இந்த மண்ணில் வாழக்கூடிய நிறைய உயிரினங்களினுடைய அழிவிற்கும் நம்மளுடைய அழிவிற்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளே விதை விதைக்கிறோம். குடிநீர் பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை, அதில் இருக்கக்கூடிய நிறைய அறிவியல் சார்ந்த உண்மைகள் நிறைய இருக்கு. அப்ப இன்னைக்கு விழிப்புணர்வு என்ன வந்துருச்சு, ஏன் மழை கம்மியாகுது, ஏன் உயிரினங்கள் கம்மியாகுதுங்கும் போது அந்த சதுப்பு நிலத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒரு பகுதியை இன்னைக்கு கேரளாவில எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, வயல்வெளிகள்ல வீடு கட்டக்கூடாது. சரியா? வயல்ல வீடு கட்டுறதுக்கு பெர்மிட்டே கிடையாது. கட்டி முடிச்சுட்டாங்க நிறைய பேர். இப்ப புதுசா கட்டுறவங்க வயல்வெளியா இருக்கக்கூடாது, சதுப்பு நிலமா இருக்கக்கூடாது, கவர்மெண்ட் பில்டிங் எல்லாம் கட்டக்கூடாதுங்கிறாங்க.